புதையல் ரகசியம். ஒரு ஊர்ல ராஜன் என்கிற பணக்காரர் சீரும் சிறப்புமா வாழ்ந்துட்டு வராரு. முதுமை பருவத்தை அடையிறாரு. அவருக்கு நான்கு மகன்கள் இருக்கிறாங்க. நான்கு பேரும் நல்லா ஒற்றுமையா இருக்காங்க. தந்தை மீது பாசமாவும் இருக்காங்க. திடீர்னு ஒரு நாள் ராஜனுக்கு உடல்நிலை பாதிக்குது. மருத்துவர்கள் சிகிச்சை அளிக்கிறாங்க. இருந்தாலும் அவரோட உடல்நிலை நாளுக்கு நாள் குறைஞ்சுக்கிட்டே வருது. உடல் நலிந்துகிட்டே வருது. நான்கு மகன்களும் தந்தைக்கு அருகிலேயே இருந்து அவரை பாத்துக்கிறாங்க. அவர்களிடம் ராஜன் சொல்றாரு, என் அருமை மகன்களே, எனக்கும் வயதாகி விட்டது, உடல்நிலை மோசமாயிட்டே வருது. நான் படுத்திருக்கும் இந்த கட்டில் கால்களை நீங்க பாதுகாப்பா பாத்துக்கங்க. முதலாவது கால் மூத்த மகனுக்கு, இரண்டாவது கால் இரண்டாவது மகனுக்கு, மூன்றாவது கால் மூன்றாவது மகனுக்கு, நான்காவது கால் கடைசி பையனுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்னுடைய மரணத்திற்கு பின்னாடி நான் சொன்ன மாதிரியே கட்டில் கால்களுக்கு கீழே இருக்கும் புதையல எடுத்து நீங்க நாலு பேரும் மகிழ்ச்சியோட வாழுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஒரு சில தினங்கள்ல ராஜனும் இறந்து போயிடுறாரு. தந்தைக்கு செய்ய வேண்டிய சடங்குகளை நான்கு மகன்களும் செய்யறாங்க. பின்னர் தந்தை கூறியபடி கட்டில் கால்களுக்கு கீழே புதையல தேடுறாங்க. அவங்க அப்பா இறந்த உடனே அந்த கட்டிலுக்கு கீழே தோண்டி பாக்குறாங்க. நாலு பானை இருக்கு. அவர் சொன்னபடியே ஆளுக்கு ஒரு பானைய கரெக்டா எடுத்துக்கிட்டாங்க. பானையை எடுத்து பார்த்தா ஒரு பானையில மண் இருக்கு, அடுத்த பானையில உமி இருக்கு, மூன்றாவது மகனோட பானையில பொன் துகள்கள் இருக்கு, கடைசி மகனோட பானையில சாம்பல் நிரம்பி இருக்கு. நான்கு பேருக்கும் ஒண்ணுமே புரியல. பானைக்குள்ள இந்த பொருளை வைக்கிறதுக்கு என்ன காரணம், இத வச்சு நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னு ரொம்பவே குழம்பி போறாங்க. உடனே என்ன பண்றாங்கன்னா, அவங்க ஊர்ல இருக்கிற மரியாதை ராமன் கிட்ட போய் கேக்குறாங்க. மரியாதை ராமனும் நான்கு பானைகளையும் நல்லா உத்து பாக்குறாரு. உத்து பார்த்துட்டு ஒரு தீர்வை சொல்றாரு. நான்கு பேரையும் கூப்பிடுறாரு. உங்கள் தந்தை புத்திசாலித்தனமா தான் செஞ்சிருக்கிறாரு. மண்ணை பெற்ற மூத்த மகன் தந்தையாரோட நிலங்களை எல்லாம் எடுத்துக்கணும். உமியை பெற்ற இரண்டாவது மகன் தானியங்களுக்கு எல்லாம் சொந்தக்காரர். பொன் துகள்களை பெற்றவர் நகைகளை சொந்தமாக்கிக்கலாம். சாம்பலை பெற்றவர் ஆடு மாடுகளை சொந்தமாக்கணும் இப்படின்னு சொல்றாரு. இந்த ஒரு திட்டத்துலதான் உங்க அப்பா இப்படி சொல்லியிருக்காரு, அதன்படி நீங்க பிரிச்சுக்கிட்டு ஒற்றுமையா வாழுங்க அப்படின்னு சொல்லி மரியாதை ராமன் சொல்றாரு. நான்கு சகோதரர்களும் மரியாதை ராமனுக்கு நன்றி கூறிட்டு அவர் சொன்ன வழியிலேயே அவங்க அப்பாவோட பாதையிலேயே அழகா மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு வந்தாங்களாம்.